கமருதீன் பலமாக தாக்கப்பட்டார் அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo லையுமே கமருதீனை போட்டு பொளக்குறாரு VijaySethupathi. அப்படி என்ன இந்த promo ல காட்டியிருக்காங்க அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த promo பொறுத்தளவுல ஆதிரை பேசுறதை காட்டுறாங்க. ஆதிரை வந்து எந்த பிரச்சனையை பத்தி பேசுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, திவாகர் இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிறதுனால பெண்களுக்கு சேஃப்டி இல்ல அப்படிங்கிற மாதிரி கமருதீன் வந்து கேமராவை பார்த்து ரெஜிஸ்டர் பண்ணாரு அப்படிங்கிற பிரச்சனையை பத்தி இந்த இடத்துல ஆதிரை பேசுறாங்க. ஆதிரை இப்படி சொல்லும் போது நமக்கு ஒண்ணுதான் தோணுச்சு, இந்த ஆதிரையால Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற ஆண்களுக்கு சேஃப்டி இல்ல சார். FJ பின்னாடி அவங்க சுத்துறாங்க, அதெல்லாம் ரெண்டாவது கதை, அது அவங்க விருப்பம். அதே நேரத்துல எல்லா ஆண்கள் கிட்டையுமே, அதாவது சபரி கிட்டலாம் நான் பிடிச்சிருவேன், நசிக்கிருவேன், எனக்கெல்லாம் தயக்கமே கிடையாது, எங்க வேணாலும் நான் பிடிப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சபரி எல்லாம் ஓட விட்டாங்க. இதெல்லாம் கேவலத்தின் உச்சகட்டம் தானே சார். இதை பத்திலாம் நீங்க கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்களே சார். உங்களை பொறுத்தளவுலதான் முழு நேரம் அன்பு கேங்கோட சொம்பு தூக்கியே ஆயிட்டீங்களே. அதாவது கனியா இருக்கட்டும், இல்லைன்னா கனிக்கு ஜால்ரா அடிக்கிற ஜால்ரா கும்பலா இருக்கட்டும், இவனுங்க எவ்வளவு கேவலமானாலும் நடந்துக்கலாம். FJ பொறுத்தளவுல எல்லா பெண்களையும் மார்க் பண்ணுவாரு, இழிவுபடுத்துவாரு, எல்லாமே பண்ணுவாரு. ஆனா VijaySethupathi அவனை பத்தி எல்லாம் எந்த கேள்வியும் கேட்க மாட்டாரு. எதுக்காகன்னா அவரே அந்த வேலையை தானப்பா ஸ்டேஜில் நின்று பண்ணிட்டு இருக்காரு. ஒரு ஹோஸ்ட் பண்ற வேலையாங்க முதல் promo ல VijaySethupathi பண்ணாரு. Parvathy யை ஸ்டேஜில் நின்று மார்க் பண்ணிட்டு இருக்காரு. சார் இது உங்க வேலை இல்ல சார், தப்பு பண்ணாங்கன்னா நீங்க தண்டனை கொடுங்க, வார்ன் பண்ணுங்க, எல்லாம் பண்ணலாம். அதுக்காக நீங்களும் தரம் தாழ்ந்து நடந்துக்காதீங்க. உங்களை பொறுத்தளவு ரெண்டு சீசனா இந்த இலவை தான் பண்ணிட்டு இருக்கீங்க. Bigg Boss வீட்டுக்குள்ள பொறுக்கித்தனம் பண்றவன், ரவுடிசம் பண்றவன், இவனுங்களுக்கு சொம்பு தூக்குறதே உங்களுக்கு வேலையா போச்சு. ஆமா தானுங்க. போன சீசனை பொறுத்தளவுல விஷால் பண்ணாத வேலையாங்க. பெண்கள் கிட்ட எவ்வளவு கேவலமா நடந்துகிட்டான், சௌந்தர்யாவை எவ்வளவு கேவலமா பேசினா, இதை பத்தி எல்லாம் VijaySethupathi எந்த இடத்துல கேட்டாரா? கேட்கவே இல்லை. அதே மாதிரி தான் ஜெஃப்ரியை பொறுத்தவரை டாஸ்க்ல பல பேரை அடிச்சிருக்கான், கையை வச்சு குத்தி இருக்கான், தீபக் கழுத்தெல்லாம் லாக் போட்டான், இவனுக்கெல்லாம் சொம்பு தானங்க தூக்குனாரு. இந்த சீசன்லயும் அதே வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதாவது FJ பண்ற ரவுடிசத்தையும் FJ பண்ற காஜி காதலையும் இவர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. சரி, என்னதான் இருந்தாலும் இந்த promo பொறுத்தளவுல ஆதிரை இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்க. கமருதீனை பொறுத்தளவுல இல்ல சார், ஃபர்ஸ்ட் திவாகர் தான் சார் என்னை பத்தி சொன்னாரு அப்படின்னு சொல்ல வர்றாரு. அந்த இடத்துல VijaySethupathi வந்து உங்ககிட்ட நான் கேள்வி கேட்டேனா உட்காருடா உட்காருடா அப்படிங்கிற மாதிரி உட்கார வைக்கிறாரு. ஒரு ஹோஸ்டே மரியாதை தெரியாம நடந்துகிட்டா போட்டியாளர்கள் எப்படி நடந்துப்பாங்க? கமருதீனும் இதே வேலையை தானே Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ணிட்டு இருக்கான். நான் பேசும்போது எவனுமே பேசக்கூடாது, உட்காருங்க, வாயை மூடுங்க, இல்லைன்னா நான் கெட்ட வார்த்தை பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி கமருதீன் பேசிட்டு இருக்கான். அதே வேலையை தானே சார் வீக்கெண்ட் எபிசோட்ல வந்து நீங்களும் பண்றீங்க. உங்களுக்கும் கமருதீனுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் நடந்துக்கிறீங்க இந்த விஷயத்துல. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா உலகமாக உத்தமி Subiksha பேசுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சார் கமருதீன் இப்படி சொல்லும் போது எங்க சேஃப்டியை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம், நாங்க சேஃப்டியா தான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அதுக்கும் கமருதீன் வந்து என்னால உனக்கு சேஃப்டி இல்லைன்னு சொல்றியா அப்படிங்கிற மாதிரி கோவப்பட்டார் சார் அப்படிங்கிற மாதிரி Subiksha பேசுறாங்க. அந்த இடத்துல கமருதீன் வந்து இல்ல சார் Subiksha தான் சார் முதல்ல சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கும் விஜய் சேதுபதியை பொறுத்தவரை இல்லப்பா Subiksha சொல்லவே இல்ல, நாங்களும் கேமராலாம் பார்த்துட்டோம், அப்படி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை, நீ தான் அப்படி சொன்னது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கு கமருதீனை பொறுத்தளவுல இல்ல சார் சத்தியமா Subiksha சொன்னா சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே விஜய் சேதுபதி வந்து சத்தியமா இல்ல சார், நாங்கெல்லாம் கேமரால பார்த்துட்டோம் சார் அப்படிங்கிற மாதிரி நக்கல் பண்றாரு. இதோட இந்த promo முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த இடத்துல Subiksha சொன்னது உண்மைதான். கமருதீனை பொறுத்தளவுல திவாகர் இருக்கிறதுனால Bigg Boss வீட்டுக்குள்ள பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி கேமராவை பார்த்து பதிவு பண்ணாரு. அதுல மாற்றிக்கிறதே கிடையாது. ஆனா பாக்குற ஆடியன்ஸ் ஆன எங்களுக்குமே அதுதான் ஃபீல் ஆகுது. உன்னை பொறுத்தளவுல நீ திவாகருக்கு சப்போர்ட் பண்ற, நீ தான் டாஸ்க்ல ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அத்தானி கூப்பிட்டு ஒரு டிராமா பண்ணிய, அதெல்லாம் நாங்க பார்க்க தானே செஞ்சோம். நீ என்ன வேணாலும் பண்ணுவ, நீ ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீ எந்த அளவு வேணாலும் இறங்கி போவ Subiksha, அதுக்காக எல்லாரும் அப்படி இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இருந்தாலும் திவாகரை பொறுத்தவரை எல்லாருக்கிட்டையும் வலிகிறதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு பார்க்குற எங்களுக்கு கடுப்பாகுது அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்றுக்கருத்துமே இல்லை. அவனை பொறுத்தளவுல இவ்வளவு நாள் பாருக்கிட்ட தங்கச்சி அண்ணன் அப்படிங்கிற மாதிரி பழகுவானா, அதுக்கப்புறமா தங்கச்சியை கல்யாணம் பண்ணா என்ன தப்பு, நீ எப்படினாலும் எவனாவது ஒருத்தனை கல்யாணம் பண்ணாதானே போற, என்ன கல்யாணம் பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி கேவலமா பேசுவானா. அரோரா கூட இருக்கும்போது அவனை பொறுத்தளவுல மூஞ்ச பார்த்தே பேச மாட்டேங்கான், கண்ட இடத்துலயும் பார்த்து தான் பேசுறான். அரோரா டைரக்டாவே சொல்றாங்க, எப்ப பேசும்போது மூஞ்ச பார்த்து பேசு, எங்க பார்த்து பேசுற அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. இதுக்கெல்லாம் பேர் என்ன? எச்ச வேலை தான் திவாகர் Bigg Boss வீட்டுக்குள்ள பாத்துக்கிட்டு இருக்காரு. இங்க விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல கமருதீனை ரோஸ் பண்றது எந்த தவறுமே கிடையாது. எதுக்காகனா கமருதீனும் இந்த தவறுகள் எல்லாமே பண்ணிருக்காரு. அதே நேரத்துல ஒருத்தனை மட்டும் போட்டு எதுக்குடா அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? தப்பு பண்றவன் மீதி எவனையும் கேட்க மாட்டேங்க. FJ கேக்குறீங்களா? FJ பொறுத்தளவுல எல்லாரையும் மார்க் பண்ணாரு. Viyana வை படு கேவலமா கிளப் டான்சர் கூட கம்பேர் பண்ணி பேசினாரு. கிளப் டான்சர்னு கூட சொல்ல முடியாதுங்க, அது வேற மாதிரி. அவங்க கூடயே கம்பேர் பண்ணி பேசினா இந்த FJ ஆதிரை கூட அவ்வளவு கேவலமா நடந்துகிட்டு இருக்கான். இப்போ உத்தமனா வேற நடிக்கிறாங்க. ஆமாங்க, முதல் 2 வாரங்கள் வந்து ஆதிரை பெட்ல படுத்திருந்தா அங்க போய் படுத்துக்கு வரான், ஆதிரை கட்டி பிடிப்பாராம், மொத்தம் கொடுப்பாராம், எல்லாம் பண்ணுவாராம். பண்ணிட்டு எனக்கு விருப்பமே இல்ல, ஆதிரை தான் எல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி அப்படியே அந்தர் பல்ட்டி அடிப்பாராம். எப்படிங்க? சரி, அந்த புள்ள தான் ஆசைப்பட்டு உங்ககிட்ட வந்துச்சுனாலும் நீ எதுக்காக அந்த பிள்ளைய கட்டி பிடிச்ச, நீ எதுக்காக முத்தம் கொடுத்த, நீ எதுக்காக அவ உட்கார்ந்து இருக்கிற பெட்ல போய் படுக்கிற, இதெல்லாம் நீ பண்ணிட்டு என் மேல எந்த தவறுமே கிடையாது, நான் உலகமகா உத்தமன், ஆதிரை தான் தப்பா பழகுனா அப்படிங்கிற மாதிரி ஒரு பெண் மேல பழிய போடுறதை ஏத்துக்கவே முடியாது. இந்த விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள பொறுக்கித்தனம் பண்றவனுக்கு சப்போர்ட் பண்றதை பார்க்கும்போது நமக்கெல்லாம் செம காண்டாகுது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல விஜய் சேதுபதியோட ஹோஸ்டிங்கை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.